திருநீற்றை தண்ணீரில் குழைத்து பூசுவது சரியா? நீரில்லா நெற்றிப்பாழ் என்றார் அவ்வை. ஒவ்வொரு நாளும் வீட்டை விட்டு வெளியே வருகையில் நெற்றியில் திருநீரும் நடுவே குங்குமம் பூசி வருபவர்களை பார்க்கும்போதே ஒரு மங்களம், தெய்வீகம் என அனைத்தும் நிரம்பியிருப்பதை நம்மால் காண முடிகிறது. சிலர் அப்படியே அள்ளி பூசுவார்கள், சிலர் தண்ணீரில் குழைத்து பூசுவார்கள். அவ்வாறு தண்ணீரில் குழைத்து பூசுவதற்கும் சில விதிமுறைகள் உள்ளது தெரியுமா? அறிந்து கொள்வோம் வாருங்கள். திருநீறு என்றால் சாம்பல் என்பது அனைவரும் அறிந்ததே. அவ்வகையில் ஆண்களோ பெண்களோ வெறும் திருநீற்றை எப்போது வேண்டுமானாலும் பூசிக்கொள்ளலாம். ஆனால் நீரில் குழைத்துப் பூசுவதானால் ஒரு சில விதிமுறைகள் உண்டு. திருநீறு என்பது சிவ வடிவமாகவும் அவற்றை பூசிக்கொள்ள மேனியெல்லாம் இறையம்சம் நிறைந்து இருப்பதாகவும் கருதப்படுகிறது. அதுபோல இறைவனின் திருமுடியில் வீற்றிருக்கும் கங்கை நீரின் அம்சமாகவும் கருதப்படுகிறது. கங்கையோடு சிவத்தை இணைத்து சிவகங்காவாக பூசுவது எல்லா சமயமும் உகந்ததல்ல. தீட்டு இல்லாதவர் மட்டுமே திருநீற்றை நீரோடு குழைத்து பூசிக்கொள்ள சாஸ்திரம் அனுமதிக்கிறது. தீட்டு என்பது ஆண், பெண் ஆகிய இரு பாலருக்கும் பொருந்தும் என்பது நினைவில் கொள்ளத்தக்கது. ஆண்கள் கூட பிறப்பு அல்லது இறப்பு தீட்டு உள்ள நாட்களில் திருநீற்றை நீரில் குழைத்து பூசிக்கொள்ளக்கூடாது. பருவம் எய்திய வயது முதல் மாதவிலக்கு நிற்கும் வயது வரை பெண்கள் திருநீற்றை நீரில் குழைத்து பூசிக்கொள்ளக்கூடாது. வெறும் திருநீற்றை எவரும் எப்போதும் பூசுவதில் தவறில்லை. ஆனால் திருமணமாகாத கன்னிப் பெண்களும் திருமணமான சுமங்கலிப் பெண்களும் நெற்றியில் திருநீற்றின் நடுவே குங்குமத்தை வைத்துக் கொள்வது அவசியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.